அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechuswriting. இன்றைய பதிவு எளிமையான ஹிந்தி வார்த்தைகள். நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு தேவையான குட்டி குட்டி வார்த்தைகள் தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வருத்தம். வருத்தம் அப்படின்னா ஹிந்தியில் துக்கி அப்படின்னு சொல்லணும். ஸோ வருத்தம் அப்படின்னா ஹிந்தியில் என்னது? துக்கி. அழுகை. அழுகைனா க்ரை. ஹிந்தியில் எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும்? ரோனா. ரோனா. அழுகை ரோனா. பயம். பயம் அப்படின்னா ஹிந்தியில் டர். டா இர் டர். பயம் டர். கோபம். கோபம் அப்படின்னா ஹிந்தியில் நராஜ். நா ரா இஜ் நராஜ். நம்பிக்கை. நம்பிக்கை அப்படின்னா ஹிந்தியில் பரோஷா. ப ரோ ஷா பரோஷா. சந்தோஷம். சந்தோஷம் அப்படின்னா ஹிந்தியில் குஷ். கு இஷ் குஷ். குழப்பம். குழப்பம் அப்படின்னா ஹிந்தியில் பரேசான். ப ரே ஷா இன் பரேஷான். பரேஷான். மகிழ்ச்சி. மகிழ்ச்சி அப்படின்னா ஹிந்தியில் ஆனந்த். ஆனந்தம் அப்படின்னு தமிழில் சொல்லுவோமா? ஸோ அதுதான் ஹிந்தியில் ஆனந்த் அப்படின்னு சொல்லணும். ஆ நா இன் த ஆனந்த். மேலே. மேலே அப்படின்னா ஹிந்தியில் ஊப்பர். உ ப இர் ஊப்பர். பிறகு அப்படின்னா ஹிந்தியில் பாத். பா இத் பாத். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தது 10 எளிமையான ஹிந்தி வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் எல்லாமே ஹிந்தி பேசுகிறதுக்கு தேவையான அடிப்படை வார்த்தைகள். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.